ஏய், உனக்கு என்னடி என்ன தூக்கம்? என்னடி மணியாவது இப்ப தூக்கம்? எந்திரி மவள, இன்னைக்கு எரி வர, இன்னைக்கு ஒரு ஏய் ஐயோ ஐயோ,
என்ன வடிகிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு. நானும் பாக்குறேன் புருஷன். வாயா வீட்டுக்கு வாயா, வந்து வீட்டுல வந்து படியா. இப்படி குடிச்சிட்டு வந்து கிடக்கைய
உன்னை அப்படியே எங்க பாரு, ஒழுங்கு மயிரா போய் சரக்கு எடுத்து வந்துடுன்ற. ஏய் எங்கடி சரக்கு எங்கடி?
அந்த கிடக்கு.
ஏய் படுத்தடியா பாடி, இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்துருவேன் இன்னைக்கு. பாடி.
இல்லையே, எங்க வச்சிருப்பேன்?
ஏய் சொன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்டி. ஒரு பொழப்பு பண்ணி கூட என்னால வாழ்க்கையில செட் ஆக முடியலடி. என்னை பழையபடி திருப்பி பாட்டில் தொலை வச்சு இன்னைக்கு அவளை நான் இன்னைக்கு பேசுல பாரு. இன்னைக்கு அவளா நானா இன்னைக்கு கையேத்து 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 ஊர் ஊராளா சம்பாதிக்கிறேன். எல்லாத்தையும் கூட இருந்து ஆப்பு வச்சிடுறாளே. அவளுக்கு இருக்கு இன்னைக்கு. அவளை அவளை இங்கே வண்டி இங்க வச்சான் பாதைய. அறிவா? ஏய் உனக்கு என்னடி என்ன தூக்கம்? என்னடி மணியாவது இப்ப தூக்கம்? எந்திரி, ஏய் எந்திரி எந்திரி எந்திரி.
என்ன போதைய போட்டீங்களா?
உனக்கு போதைய போட்டேன் இல்லை இதை போட்டேன், உனக்கு என்னடி இந்த நேரத்தில் தூக்கம்? ஏண்டி என் வாழ்க்கையை அழிச்சிட்டு, ஆ இல்லை
என்ன உங்க வாழ்க்கை என்ன ஆச்சு?
என் வாழ்க்கையை எல்லாத்தையும் அழிச்சிட்டு உனக்கு இந்த நேரத்தில் ஏண்டி தூக்கம் கேட்குது? ஏண்டி அன்னைக்கு என்னடா நான் சைக்கிள் இத்தேன், அந்த காசு கூட வந்து களவாண்டேன். இன்னைக்கு என்னன்னா எதையாவது ஒரு தொழில் பண்ண ஒரே என்ன இல்லை கேட்குறேன்.
என்ன சொல்லி சொன்னீங்க?
ஆ ஏண்டி நான் பேசுகிறோம் பார்த்தா கேன பயல் மாதிரி தெரியும் உனக்கு. தூக்க கலக்க போடு. ஏதரி ஏதரி ஏய் ஏதரி, யாரை கட்டுறியா வீட்டுக்கு வந்த?
என்ன
யாரை கட்டுறியா வீட்டுக்கு வந்த? சொல்றேன், யாரை கட்டுறியா வீட்டுக்கு வந்த?
போதைய போட்டீங்களா?
ஏய் போத போடலடி, போத தண்ணி நான் போட்டிருக்கேன், நீ போடுறியா ஒரு பெக்கு?
எங்களுக்கு வேணாம்.
ஏய் கொர்ரி, 6 மணிக்கு என்னடி உனக்கு தூக்கம்? ஏண்டி 6 மணிக்கு என்னடி தூக்கம்?
இப்போ உனக்கு என்னது பிரச்சனை?
நீ இருக்கிறது தான் பிரச்சனையே அங்க.
என்ன பிரச்சனை?
நீ இருக்கிறது தான் பிரச்சனை. காலி பண்ணு, என் வீட்டை விட்டு வெளியே போ.
எங்க காலி வேணா?
என் பொழப்புள்ள அழிஞ்சு போச்சுடி.
என்ன உங்க பொழப்பு?
என் பொழப்பு அந்த தள்ளு வண்டி கூட கஷ்டப்பட்டு இழுத்துட்டி, அதுல எப்படி தண்ணி கூட வந்து 500 ரூபா களவான்ட்டேன். அதோட சரி சைக்கிள் கடைக்கார தண்ணி வண்டி தரல்றி. ஐயோ
குடியாரு நாய, குடிச்சா அங்கிட்டு போய் தொலை நாய.
ஏய் எங்கடி போய் தொலையுது? ஏய் இங்க வாடி, எங்கடி போய் தொலை?
என்ன என்ன
ஏய் என்னடி பாக்கெட்ல ஒன்றும் இல்லடி.
என்ன?
நீ நினைக்கிற மாதிரி பாக்கெட்ல ஒன்றும் இல்லை, ஒன்றும் சம்பாதிக்கல, ஒன்றும் இல்லை, எல்லாம் என் வாழ்க்கையே போச்சுடி.
விடியா என்ன ரொம்ப ஓவரா போற.
உம்புட்டுக்கு நீ தாண்டி காரணம். என் வாழ்க்கைய போயிடுச்சு. யாரு என் கூட வந்து என்னோட வெறி வர இன்னொரு கட்டிங் போடுறேன், அப்புறம் வச்சுக்கிட்டு.
போடா குடியார நாயே.
யாரு குடிக்கார நாயே?
நீங்க.
ஏய், யாரு குடிக்காரன்ற? ஏண்டி, என்னை பத்தி உனக்கு தெரியுமாடி என்னன்னு?
என்ன?
இல்ல கேக்குறேன், என்னை பத்தி தெரியுமாடி?
ம், என்ன?
ஆ? யாரை கேட்டுறியா வீட்டுக்கு வந்த? யாரை கேட்டுறியா? வாழ்க்கை ஃபுல்லா அழிஞ்சு போச்சுடி. என் வாழ்க்கை ஃபுல்லாவே அழிஞ்சு போச்சு. எல்லாம் புட்டுக்கு நீ தாண்டி காரணம். ஏண்டி, உங்கட்டுக்கு நீ தாண்டி காரணம். என் வாழ்க்கை ஃபுல்லா மவள இன்னைக்கு எரி வர, இன்னைக்கு ஒரே அம்மா.
வடிகிற
என்னடி ஒரே அடியா தப்பிக்கிறேடி?
யாரு?
ஆ?
நாங்க
இப்படி குத்துனா அப்படி போறேன், இப்படி குத்துனா அப்படி போறேன். மவள இன்னைக்கு உன்னை பாரு, இன்னைக்கு ஒரே குத்தி. ஏய், என்னைய
நீங்க தான் விழுகுறீங்க, நான் ஒண்ணு விழுகிறேன். நானா குடிச்சிருக்கேன்?
என்னைய தள்ளி விடுறியா?
நாங்க தள்ளி விட்டேன்.
கேக்குறேன். ஓ, தப்பிச்சிருவி இன்னைக்கு.
இங்க.
சரி சரி வரேன். சரி, இப்போ எப்படி தப்பிக்கணும் பாப்பேன். சரி ஆண்டி. ஏய்.
என்ன என்கிட்ட இந்த மோதனா என்கிட்ட மோதக்கூடாது.
ஏய், ஓவரா பண்றியா?
என்ன ஓவரா என்ன பண்ணா?
எல்லாம் போச்சுரே, எல்லாம் போச்சு.
என்ன வாழ்க்கை போச்சா? இப்படி குடிச்சிட்டு வந்து அது பொம்பளை தோண்டி அத்தியாவசியம் பண்ணிடுவேன்.
ஏ போடி போடி போடின்னா மவளை இன்னைக்கு நான் உன்னை எங்க எங்க பாட்டில் எங்கடி எடுத்தோடி? ஏய்.
நீ வந்து எடு.
ஏய், எடுத்தடி.
எதுக்கு நான் எடுக்கு?
ஏறி பாட்டில் ஏறி. ஏய் பாட்டில் ஏறி. ஏய் பாட்டில் ஏறி.
என்ன?
ஏறி பாட்டில் எங்கடி என் பாட்டில்?
இந்த தானே கிடக்கு.
எது? இது இல்ல, இது நான் எடுத்து வந்த பாட்டில் இது கிடையாது.
இதுதான்.
இது என்ன பாதியே காணோம். இதையும் குடிச்சிட்டியா?
நீங்க தானே குடிச்சீங்க.
இதையும் குடிச்சிட்டியா? இல்ல இதையும் குடிச்சிட்டியா கேக்குறேன்.
அந்த கீழே ஊத்துறீங்க பாருங்க.
கொஞ்சோண்டு குடி, கொஞ்சோண்டு குடி, கொஞ்சமா குடி.
வாங்க அதுக்கு. இப்ப விளக்கமா
யாரு? ஏய், எங்கடி போற? ஏய், எங்கடி?
விளக்கமா. என்ன?
ஏய்.
என்ன?
ஏய், ஐயோ ஐயோ.
நானும் பாக்குறேன் புருஷன்.
என்னடி?
என்கிட்ட வராத, என்கிட்ட இந்த மோது மோதாத. ஆ? என்ன? இல்ல இல்ல, என்னன்னு கேக்குறேன், பாத்துக்க.
உன்னை வச்சுக்கிறேன்டி.
வாயா வீட்டுக்கு வாயா, வந்து வீட்டுல வந்து படியா. ஆ? இப்படி குடிச்சிட்டு வந்து கிடக்கையே, ஆ? இது என்னது? கள்ளி கட்டு.
ஏய் போடி.
போடி கீழி. வந்து வீட்டுக்குள்ள வந்து படியா வாயா.
ஏய், அவளை சொர்ணாவை நான் அடிச்சு துரத்தல, பாரு அவளை வச்சுக்கிறேன் இன்னைக்கு.
அடுத்த தள்ளாடி கிடக்கீங்களே.
வச்சுக்கிறேன். நான் பாக்கெட் இந்த காசை கீசை எடுத்தா கொலை கொலை விழும்.
எனக்கு அதுக்கு உங்க காசு?
ஆ.
எங்களுக்கு உங்க காசும் தேவையில்லை.
காசை ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டேடி.
குடியார நாயே, பைத்தியம் கித்தியம் பிடிச்சி போச்சா வடியுற மாதிரி. புருஷன் இருக்க எனக்கு வெக்கமா இருக்கு வெளியே.
யாரு? நான் உன் புருஷனாடி?
ம்.
ஏண்டி, நான் உன் புருஷனா? இல்லை கேட்க, நான் உன் புருஷனாடி? ஆறு சரக்கு எங்கடி? சரக்கு எடுத்தாடி போடி.
நீங்க தானே குடிச்சீங்க.
ஏய், போய் எடுத்தாடி போ சரக்கு பாட்டில. போடி.
இந்தா கிடக்கு.
போ, போய் எடுத்தாடி சரக்கு பாட்டில.
கீழே போட்டு ஒட்டி போய் கிடக்கு.
ஏய் சொர்ணா, இன்னைக்கு மாவுல சரக்கு வரல, உன்னை அப்படியே எங்க பாரு, ஒழுங்கு மயிரா போய் சரக்கு எடுத்து வந்துடுன்றேன். ஏய், எங்கடி சரக்கு எங்கடி?
அந்த
ஏய் படுத்தாடியா, இன்னைக்கு தப்பிக்கிறேன் இன்னைக்கு.
அந்த இது இருக்கு பாட்டில.
இன்னைக்கு என் அடியை பார்த்துல இன்னைக்கு. இன்னைக்கு பாப்படி அடியை. ஒழுங்கா சரக்கு எங்கடி?
என்ன?
என்னடி?
என்ன லூசா?
அடிய.
என்ன?
அடியை பார்த்துல இன்னைக்கு. எங்கடி?
அந்த தானே கிடக்கு.
பாட்டில் எங்கடி? ஏய்!
அந்த கிடக்கு பாருங்க.
ஏய் மவளே, எனக்கு அடிக்க மட்டும் தெரியுது நினைக்காதடி. சிலம்பு சுத்தம் தெரிஞ்சு வேணாம். குச்சி எங்கடி காணோம்?
என்ன சிலம்பு சுத்துங்க.
வாடி, இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்துருவேன் இன்னைக்கு.
வாரேன்.
வாடி.
தள்ளாடி. என்ன ரொம்ப ஓவரா போற? ஆப்ப ஈப்பனு.
என்ன அடிக்கிறடி? என்ன அடிக்கிறடி நீ? மவளை இன்னைக்கு பாரு உன்ன.
என்ன?
இன்னைக்கு.
என்ன காசு கீசு வச்சிருக்காங்க?
ஏய் யாரு? ஏய் ஏய் போ போடி. யார் யாரு வச்சுக்கண்டு.
எங்கிட்ட இருக்கு?
ஏய் எங்கடி அவன்? யாரு அவன்?
காசு இல்லையே, எங்க வச்சிருப்பான்?